மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதா இல்லை அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப நம்ம நடிப்பின் நாயகன் suriya வந்து பார்த்திங்கன்னா இப்போ சர்ச்சைகள் எதுலையும் மாட்டாமல் ரொம்ப தெளிவாக வந்து காய் நகர்த்திட்டு இருக்காரு. அவருடைய படங்கள் வெற்றி அடையணும், அதன் மூலம் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், தியேட்டர் ஓனர்ஸ், போஸ்டர் ஓட்டம் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த படங்களின் மூலம் லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத ஒரு மனதாக வச்சு தான் அவர் வந்து வெறித்தனமாக வேலை செய்கிறாரு. இப்போது அவருடைய retro படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்காக மனுஷன் உயர கொடுத்து உழைக்கிறாரு, உழைச்சிருக்காரு. ப்ரொமோஷனும் பார்த்தீங்கன்னா களை கட்டுது. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் ஒரு பேன் இண்டியா படத்துக்கு என்ன எதிர்பார்ப்போ அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு முழுமையான பேன் இண்டியா படங்கிறதும் நமக்கு தெரியுது. இப்போது இப்படியெல்லாம் பாசிட்டிவாக ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த retro படத்தோட ஆடியோ லான்ச்சில் நம்ம சிவகுமார் அவர்கள், சூர்யாவின் தந்தையும் நடிகருமான அவர் பேசிய பேச்சு தான் பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சு. என்னென்னா, சிக்ஸ் பேக் எந்த ஹீரோ வச்சுருக்கானா, சூர்யாவுக்கு முன்னாடி எந்த ஒரு ஹீரோவாவது சிக்ஸ் பேக் வச்சுருக்கானா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து லூஸ் டாக் விட்டார். இப்போ எல்லாரும் வழக்கம் போல் ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க, கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க, வசவு திட்டவும் ஆரம்பித்தாங்க. இப்போது ஏன் வந்து சூர்யாவை தவிர யாரும் வைக்கவே இல்லையா சார், விஷயம் தெரிஞ்சு பேசுங்க சார், தெரியாமல் ஏன் சார் பேசுகிறீங்கன்னு கடுமையாக திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சம்மந்தப்பட்ட சில பேர்கிட்ட கேட்கும்போது சில யூடியூப் சேனல்கள் பிரபலங்கள்கிட்டயே இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டாங்க. அண்மையில் பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் அவர்கள்ட்டயே, சார் சிவகுமார் சார் வந்து suriya தான் சிக்ஸ் பேக் வச்சுருக்காரு, முதல் முதல் அவர் தான் வச்சார், வேறு எந்த ஒரு நடிகரும் வச்சதே இல்லைன்னு ரொம்ப இதாக பேசியிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அந்த கேள்வியை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அவரை ட்ரோல் பண்ணுற விதமாக ஒரு எகத்தாள சிரிப்புன்னு சொல்லலாம், கொஞ்சம் லோக்கலாக சொன்னால், இல்லைன்னா வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதை பரிகாசம் பண்ணுற மாதிரியான ஒரு சிரிப்புன்னு சொல்லலாம். அப்படி ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு அப்படிலாம் கிடையாதுங்க. தமிழ் சினிமாவில் முதல் முதல்ல சிக்ஸ் பேக் வச்சது யார் தெரியுமா? தனுஷ் தான் வச்சுருக்காப்புல. ஏன்னா வெற்றிமாறன் டைரக்ஷனில் அவர் நடித்த பொல்லாதவன் படத்தில் தான் சிக்ஸ் பேக் வச்சார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் சத்தியம் படத்துக்காக நான் வச்சேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மதகஜ ராஜா படத்துக்காகவும் நான் வச்சேன். ஸோ இதுதான் உண்மை தவிர அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் வச்சாங்க, முதல்ல தனுஷ் தான் அப்படின்னு சொல்லி நம்ம விஷால் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காரு. ஸோ இதன் மூலம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சிவகுமார் அவர்கள் இப்படி லூஸ்டாக விடுறத கண்டிப்பாக அவர் நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.